நீங்க நம்பவே முடியாத அளவுக்கு ஒரே மாதிரி உருவ தோற்றம் உள்ள பிரபலங்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது சென்றாயன் மற்றும் விநாயகன். நம்ம தமிழ் சினிமாவுல ஒரு சில படங்கள்ல மட்டுமே காமெடி கேரக்டர்ல நடிச்சவர் தான் சென்றாயன். ஆனா அதுக்கு முன்னாடியே அவருக்கு பெயர் வாங்கி கொடுத்த படம் தான் பொல்லாதவன். அதுல அவர் கொஞ்ச நேரம் தான் வருவாரு. இருந்தாலுமே மக்கள் மத்தியில பயங்கரமா ஃபேமஸ் ஆனாரு. அதுக்கப்புறமா சரியான பட வாய்ப்புகள் இல்லாம பிக் பாஸ்குள்ளேயும் போய் மொக்க வாங்கிட்டு வெளியே வந்தாரு. சரி, இவர் பார்க்க யார மாதிரி இருக்காரு அப்படின்னா, நம்ம தமிழ்ல திமிரு படம் இருக்குல்ல, முக்கியமா அதுல வில்லனா நடிச்ச விநாயகன், இவரை மறக்கவே முடியாது. ரீசெண்டா ஜெயிலர் படத்துலயோ இப்போ அடுத்தடுத்த மலையாள படங்கள்லயும் நீங்க இவரை பார்த்துட்டு இருக்கீங்க. ஆனா இப்ப இருக்கக்கூடிய விநாயகனை விட்டுருங்க, திமிரு படத்துல மனுஷன் நொண்டியா நடிச்சிருப்பார்ல, அப்போ உள்ள முகத்தை பாருங்க, அப்படியே சென்றாயனையும் பாருங்க, பார்க்க அண்ணன் தம்பி மாதிரி இருக்குல்ல. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பாபி சிம்ஹா மற்றும் சூப்பர் சிங்கர் அஜித். இந்த விஷயத்த பாபி சிம்ஹா கிட்ட கேட்கும் போதே மனுஷன் விழுந்து விழுந்து சிரிச்சாரு. பார்க்கும்போதே எனக்கே சிரிப்பு வருது. தமிழ் சினிமாவுல முதல்ல கொஞ்சம் கொஞ்சம் குணச்சித்திர வேடங்களை நடிச்சு அதுக்கப்புறமா பல முன்னணி நடிகர்களுக்கு வில்லனா நடிச்சவர் தான் பாபி சிம்ஹா. இவர் அப்படியே பார்த்துக்கிட்டு விஜய் டிவில டெலிகாஸ்ட் ஆன சூப்பர் சிங்கர் மூலமா ஓரளவுக்கு நல்ல ஃபேமஸான ஆஜித்தையும் பாருங்க, ஒரே மாதிரி இருக்குல்ல, ரெண்டுமே குழந்தை முகம் அப்படின்னு சொல்லலாம். ஆஜித்தை பார்க்கும்போது வளர்ந்து வந்தா பாபி சிம்ஹா மாதிரி தான் இருப்பார் அப்படின்னு அப்பவே நிறைய கமெண்ட் வந்திருக்கு. பாபி சிம்ஹாவுக்கு ஏதாவது ஒரு படத்துல சின்ன வயசு கேரக்டர் பண்ணணும் அப்படின்னா ஆஜித்தை கூட்டிட்டு வந்தா போதும் போல. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சிவாஜி மற்றும் பால சிவாஜி. தமிழ் சினிமாவுல நடிப்பின் நாயகன், நடிகர் திலகம் அப்படின்னு மக்களால அன்போடு அழைக்கப்படுறவர் தான் சிவாஜி கணேசன். இன்னைக்கு இவர் நம்ம கூட இல்லை அப்படின்னாலுமே இவர் நடிச்ச கதாபாத்திரங்கள்லாம் இன்னைக்கு வரைக்கும் நம்ம கூட வாழ்ந்துட்டு தான் இருக்கு. இவரோட முகத்தை பார்த்துக்கிட்டு அப்படியே பாலசிவாஜியை பாருங்க, ஒரே மாதிரி இருக்குல்ல, சிவாஜி கணேசன் மாதிரியே பாலசிவாஜியும் இருக்காரு. அதன் மூலமாவே இவருக்கு சினிமாவுல ஒரு சில படங்கள் நடிக்கக்கூடிய வாய்ப்பும் கிடைக்குது. அது மட்டும் இல்ல, இவரோட இயற்பெயரும் பாலசுப்ரமணியம் தான். ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கிறதுனால சில வயசான கேரக்டருக்கு இவரை வச்சு எடுத்திருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அசின். அசினோட ஆரம்ப கால போட்டோஸை பார்க்கும்போது அப்படியே பூர்ணா மாதிரி இருப்பாங்க. பூர்ணாவையும் பார்க்கறதுக்கு அசின் மாதிரியே இருக்கும். பூர்ணாவும் அசினும் இப்ப நம்ம தமிழ் சினிமாவுல இல்ல. ஆனா பூர்ணா ஆரம்ப காலத்துல ஒரு சில படங்கள்ல மட்டும் நடிச்சிருக்காங்க. அசின் நம்ம தமிழ் சினிமாவுல கொடிகட்டி பறந்த நடிகை. இவங்க ரெண்டு பேரோட லுக்கையும் பார்க்கறதுக்கு கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சமந்தா மற்றும் அஷு ரெட்டி. அஷு ரெட்டியை இங்க இருக்கிற நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்ல. ஹிந்தி மற்றும் தெலுங்கு படங்கள்ல கிட்டத்தட்ட ஒரு 6-7 படம் நடிச்சிருக்காங்க. அங்க ரொம்பவே ஃபேமஸான நடிகை. இவங்க அதன் மூலமா பிக் பாஸ் குள்ளேயும் போனாங்க. பிக் பாஸ்ல ஜெயிக்க முடியல அப்படின்னாலும் ஒரு பெயரை வாங்கிட்டு வந்தாங்க. என்ன தெரியுமா? இவங்க ரெண்டு பேரோட தோற்றத்தையும் பாருங்க, சமந்தா மாதிரியே இருப்பாங்க. கூகுள்ல கூட அஷு ரெட்டி அண்ட் சமந்தான் போட்டு பாருங்க, ரெண்டு பேரும் அச்சு அசலா அப்படியே இருப்பாங்க. நிறைய படத்துக்கு சமந்தாக்கு பதிலா இவங்களை வச்சு எடுக்கலாம் போல. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது துல்கர் சல்மான். துல்கர் சல்மான் செம வேடிக்கையா ஒரு விஷயத்துல மாட்டிக்கிட்டாரு. சில வருஷங்களுக்கு முன்னாடி ஓமன் நாட்டை சேர்ந்த எக்ஸ்ரே டெக்னீஷியனான அப்துல் ரஹ்மான் தன்னோட போட்டோவை சோசியல் மீடியால அப்லோட் பண்ணியிருக்காரு. இதை பார்த்த ரசிகர்கள் எங்க எங்க ஊர் துல்கர் சல்மான் மாதிரியே இருக்கீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க.
அவரும் என்னடா நம்ம போஸ்ட்டுக்கு இவ்வளோ கமெண்ட் வருதுன்னு பார்த்தா, உண்மையாவே அவர் துல்கர் சல்மான் மாதிரி தான் இருந்திருக்காரு. இத பார்த்து அவரும் பயங்கரமா ஆச்சரியப்பட்டிருக்காரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கமலஹாசன். இது செம வேடிக்கையான ஒரு விஷயம். ஆப்கானிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஒரு வாட்டி மேட்ச் நடந்துட்டு இருந்துச்சு. இது 2019 வேர்ல்டு கப். அப்ப ஆப்கானிஸ்தானை சப்போர்ட் பண்ண அந்த நாட்டை சேர்ந்த ஒரு ரசிகர் அந்த கிரவுண்டுக்கு வந்திருந்தாரு. அவரை ஜூம் வச்சு தனியா எடுத்து காமிச்சாங்க. அதை பார்க்கும்போது அப்படியே கமலஹாசன் ஃபுல் ஷேவ் பண்ணிட்டு வந்த மாதிரி இருந்துச்சு. இவங்களுக்கு மட்டும் இல்ல, தனுஷ், சூர்யா, சிவகார்த்திகேயன் இவங்க எல்லாரையும் காப்பி அடிச்சு அப்படியே முகம் தோற்றம் இருக்கிற மாதிரி நிறைய பேர் டிக்டாக் வீடியோஸ் பண்ணியும் போட்டிருக்காங்க. அதுவும் அவங்களோட டைலாக்க பேசி ஃபேஸ் ரியாக்ஷனை காமிக்கும் போது உண்மையாவே அந்த நடிகர்கள் மாதிரியே இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.